உத்தமனாய் தினம் நடந்து நீதியிலே நிலை நிற்பவன், மனதார சத்தியத்தையே தினந்தோறும் பேசுபவனே. இந்த நாளில் கூட கடந்த நாட்கள்லாம் பார்த்தோன்னா நம்ம தீங்கு அனுபவி அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பில் பார்த்துருந்தோம். இப்போ மூன்றாவதாக சுவிசேஷகனுடைய வேலையை செய், அந்த தலைப்புக்களை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு தீமோத்தேயு நாலு அஞ்சில் சுவிசேஷகனுடைய வேலையை செய் அப்படின்னு தீமோத்தேயுக்காண்டு சொல்வார், பவுல் சொல்வார். வெட்கப்படாத ஊழியக்காரன் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவன் தேவனுக்கு முன்பாக அவன் உத்தமனாக இருப்பான். அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? அந்த சுவிசேஷகன் வெட்கப்படாத ஊழியக்காரனாக இருப்பான். யார் யார் பக்கத்துலேயும் ஆண்டோடைய வார்த்தையை சொல்ல வெட்கப்பட மாட்டான். சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிப்பான். ஆண்டோடைய வார்த்தையை வந்து நிதானமாய், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, யாருக்காக சொல்லப்பட்டிருக்கு, எப்படி சொல்லப்பட்டிருக்கு, எந்த சூழ்நிலையில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நிதானமாய் பகுத்து போதிப்பானாம். அப்புறம் தேவனுக்கு முன்பாக உத்தமனாக இருப்பானாம். தேவனுக்கு முன்பாக உத்தமனாக இருப்பானாம். ஆண்டவருக்கு முன்பாக நம்ம வார்த்தைகள் சொன்னோம்னா அந்த வார்த்தைகள்படியே நாம் நடக்கிறவர்களாய் காணப்படணும். நீங்கள் பேசுகிறவர்களாக மட்டுமில்லை, சொல்லுகிறவர்கள் மட்டுமில்லை, அதன்படி நடக்கிறவர்களாக இருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதுதான் சுவிசேஷகனுடைய வேலை. சுவிசேஷகனா எப்படிப்பட்டவனாக இருக்கணும்? வெட்கப்படாத ஊழியக்காரனாக இருக்கணுமா? சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாக இருக்கணுமா? தேவனுக்கு முன்பாக உத்தமனாக இருக்க வேண்டுமா? அந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நாமும் ஒரு சுவிசேஷகன் தான். நாமும் ஆண்டோடைய வார்த்தையை வெட்கப்படாமல் சொல்லணும். ஆண்டோடைய வார்த்தையை நிதானமாக சொல்லணும். உத்தமனாக நடக்கணும். ஆபிரகாம் கூட ஆண்டவர் சொல்லுவார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாக இரு. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் உத்தமமாக இருக்க கற்றுக்கொள்ளுவோம். ஆண்டோடைய வார்த்தைகளின்படி நடப்போம். அதுவே உத்தமம். ஆமென்.